இந்த வீடியோ உனக்கு தற்செயலாக கிடைக்கல. இது பிரபஞ்சத்தின் அழைப்பு. இப்போ நீ இதை பார்த்துக் கொண்டிருக்கிறாய்னா, யாரோ ஒருவர் உன்னை அதிகமாக, அளவுக்கு மேலாக காதலிக்கிறார். இது தற்செயலானது அல்ல. பிரபஞ்சம் உங்களுக்கு ஒரு முக்கியமான சைகையை அனுப்புகிறது. யாரோ ஒருவர் உங்களை உங்கள் கற்பனைக்கும் மேலாக காதலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் யார் என்று தெரியுமா? ஒரு கணம் நில். நெஞ்சுக்குள் ஏதோ சின்ன துடிப்பு வந்ததா? அதுதான் சைகை. இந்த உலகில் சில உணர்வுகள் வார்த்தைகளாக மாறாது. சில காதல்கள் வெளியில் சொல்லப்படாது. ஆனா அவை பிரபஞ்சம் மூலமாக உனக்கு அனுப்பப்படும். அதே மாதிரி ஒரு கதையைத்தான் இப்போ நீ கேட்கப் போகிறாய். வணக்கம் நண்பர்களே, புத்தாக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இது ஒரு கதை மட்டும் இல்ல. இது உன் வாழ்க்கையோடு இணையும் ஒரு உண்மை. நம் வாழ்வில் நாம் பலரைச் சந்திக்கிறோம். ஆனால் நமக்காகவே வாழும் ஒரு இதயம் எங்கே இருக்கிறது என்பதை நாம் கவனிக்கத் தவறிவிடுகிறோம். இன்று பிரபஞ்சம் உங்கள் மூலமாக ஒரு ரகசியத்தைச் சொல்ல விரும்புகிறது. இந்த வீடியோவை இறுதி வரை பாருங்கள். அந்த உண்மை காதல் உங்களை வந்து சேரும். ஒரு சிறிய நகரத்தில் ஒரு பெண் இருந்தாள். அவள் எப்போதும் தன்னை தனிமையாகவே உணர்ந்தாள். தனக்கு யாரும் இல்லை, தன்னை யாரும் உண்மையாக நேசிக்கவில்லை என்பதுதான் அவளது மிகப்பெரிய வருத்தமாக இருந்தது. ஒருநாள் அவள் ஒரு பழைய புத்தகக் கடையில் ஒரு விசித்திரமான டைரியைக் கண்டெடுத்தாள். அதில் ஒரு குறிப்பு இருந்தது. நீ அழுதபோது நான் உன் அருகிலேயே இருந்தேன். நீ சிரித்தபோது அந்த சிரிப்பில் நான் கரைந்தேன். உனக்குத் தெரியாமல் உன்னை ரசிக்கும் ஒரு இதயம் இங்கு உண்டு. அவள் குழம்பிப் போனாள். பல நாட்களாக அந்த யாரோ யார் என்று தேடினாள். ஒரு மழை நாளில் அவளுக்கு ஒரு விபத்து ஏற்பட இருந்தபோது ஒரு கை அவளை இழுத்துக் காப்பாற்றியது. அவள் நிமிர்ந்து பார்த்தபோது அங்கு யாரும் இல்லை. ஆனால் அவளது கையில் ஒரு சிறிய பூவும் ஒரு வாசகமும் இருந்தது. நீ பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதுதான் என் பிரார்த்தனை. அப்போதுதான் அவளுக்குப் புரிந்தது. அந்த காதல் ஒரு நபராக இருக்கலாம், அல்லது அவளை பாதுகாக்கும் ஒரு தெய்வீக சக்தியாக இருக்கலாம். ஆனால் அவள் ஒருபோதும் தனியாக இல்லை. அவளது ஒவ்வொரு அசைவையும் காதலிக்கும், அவளுக்காகத் துடிக்கும் ஒரு ஆன்மா அவளைச் சுற்றியே இருக்கிறது. அந்த யாரோ உங்கள் வாழ்க்கையிலும் இருக்கலாம். ஒருவேளை அது உங்கள் தாயாக இருக்கலாம், உங்கள் உற்ற நண்பராக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை ரசிக்கும் ஒரு அந்நியராகவும் இருக்கலாம். இன்று இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால், அந்த அன்பு உங்களை நெருங்கிவிட்டது என்று அர்த்தம். பிரபஞ்சம் அனுப்பும் ஐந்து காதல் சைகைகள். ஒன்று, திடீரென ஒருவரின் நினைவு.
நீ வேலை பார்த்துக் கொண்டிருப்பாய். அல்லது தனியாக இருப்பாய். அப்போ காரணமே இல்லாம ஒருவர் நினைவுக்கு வருவார். அது கோயின்சிடென்ஸ் இல்லை. இரண்டு ஒரே மாதிரி கனவுகள். அந்த முகம், அந்த கண்கள் மீண்டும் மீண்டும் கனவில் வந்தா அது ஆத்ம இணைப்பு. மூன்று எண்ணங்கள் ஒத்திசைவு. நீ மெசேஜ் பண்ண நினைக்கும் போதவர்களிடமிருந்து மெசேஜ் வந்தா இது ஹர்ட் டு ஹர்ட் கனெக்ஷன். நான்கு அமைதியான பாதுகாப்பு உணர்வு. யாரோ உன்னை கவனிக்கிறாங்கன்னு உனக்கே தெரியாம ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்தா அது ஆழமான காதல். ஐந்து இந்த வீடியோ உனக்கு கிடைத்தது. ஆமா, இதுதான் கடைசி சைகை. அவர்கள் ஏன் சொல்ல மாட்டார்கள்? ஏனெனில் உன் அமைதி குலையக் கூடாதுன்னு, உன் வாழ்க்கை பாதிக்கக் கூடாதுன்னு, உன்னை இழக்க பயந்து. சில காதல்கள் தூரத்திலிருந்து பாதுகாப்பதற்காகவே இருக்கும். புத்தர் சொன்ன ஒரு உண்மை: உண்மையான காதலுடைமை கொள்ளாது, ஆனா உன்னை மாற்றும். நீ இப்போ மாறிக்கொண்டிருக்கிறாய்னா அதற்கு காரணம் யாரோ ஒருவர் உன்னை உண்மையாக காதலிக்கிறார். இந்த வீடியோ முடிவடையும் போதும் மனசு லேசாக இருந்தா, கண்ணில் சிறு ஈரம் வந்தா, அதுதான் சாட்சியம். நீ தனியாக இல்லை. நீ யாருக்கோ உலகம். நண்பர்களே, அன்போடு ஒரு சிறிய வேண்டுகோள். நம்ம வீடியோக்களை முழுமையாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல பகிருங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுடனும் குடும்பத்தினருடனும் ஷேர் செய்ய மறந்துடாதீங்க. உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் தான் buddha shastra வளர்ச்சிக்கு ஒரு சக்தி வாய்ந்த ஆதாரமா இருக்கும். அடுத்த ஸ்பிரிச்சுவல் மற்றும் மோட்டிவேஷன் கதையுடன் உடனே இணையுங்கள். buddha shastra இன் பயணத்தில் நீங்களும் ஒரு பகுதியா இருங்கள். நாள்தோறும் ஒரு சிறிய நல்ல பழக்கம் கூட உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும் சக்தி கொண்டது. Stay positive. Stay inspired. Grow spiritually. வெற்றி, அமைதி, ஆரோக்கியம் அனைத்தும் உங்களுடையது.